மின்சார கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேனி மாவட்ட சிவசேனா கட்சியினர் தலையில் பெட்ரோல் மேக்ஸ் விளக்குகளை வைத்து கோஷங்களை எழுப்பி நூதன முறையில் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். வீட்டுக்கு இரண்டு விளக்குகளும் மாதந்தோறும் பத்து லிட்டர் மண்ணெண்ணெய் வழங்க வேண்டும் என நூதன முறையில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வழங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழகத்தில் மின் கட்டண உயர்வை தமிழ்நாடு மின்சார வாரியம் சில நாட்களுக்கு முன்பு அறிவித்தது. இதன் காரணமாக வீட்டு உபயோகத்திற்கான மின்சார கட்டணம் யூனிட் ஒன்றுக்கு இருபது முதல் ஐம்பத்தி ஐந்து காசுகள் வரை அதிகரித்தது. இதனால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் பாதிக்கப்படுவதாகவும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேனி மாவட்ட சிவசேனா கட்சியினர் நூதன முறையில் தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்தனர். தேனி மாவட்ட சிவசேனா கட்சியினர் மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தலையில் பெட்ரோமேக்ஸ் விளக்குகளை வைத்துக் கொண்டு தேனி மாவட்ட ஆட்சியர் நுழைவாயிலில் இருந்து ஆட்சியர் அலுவலகம் வரை கோஷங்களை எழுப்பி நடந்து வந்து தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்தனர். மேலும் மின் கட்டண உயர்வால் ஏழை எளிய மக்கள் பாதிப்படைந்துள்ளதால் அவர்களால் மின்சார சேவையை பயன்படுத்த முடியாத சூழல் இருப்பதால் அவர்களுக்கு வீட்டுக்கு இரண்டு விளக்குகள் மற்றும் மாதந்தோறும் பத்து லிட்டர் மண்ணெண்ணெய் வழங்க வேண்டும் என்றும் அம்மிக்கல், ஆட்டுக்கல் போன்றவற்றை வழங்க வேண்டும் என நூதன கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தனர். மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேனி மாவட்ட சிவசேனா கட்சியினர் நடத்திய நூதன போராட்டத்தால் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. பேட்டி குரு ஐயப்பன், சிவசேனா.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அன்றைய ஆட்சியில் இருந்த அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை ஆட்சி காலகட்டத்தில் மின்வெட்டுகளை படிப்படியாக தகர்க்கப்பட்டு மின்மிகை மாநிலமாக வைத்திருந்தார்கள். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு மேல் திமுக ஆட்சியில் பலமுறை மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டு ஏழை எளிய மக்களின் கஷ்ட சூழ்நிலையை உண்டாக்கி கொண்டிருக்கின்றனர். தற்போது சிவசேனா கட்சியின் சார்பாக தேனி மாவட்ட ஆட்சியாளரிடம் ஒரு கோரிக்கை மனுவை அளிக்க வந்திருக்கின்றோம். கோரிக்கை என்னவென்றால், தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வீட்டுக்கு இரண்டு அரிக்கல் லைட்டும் மாதம் பத்து லிட்டர் மண்ணெண்ணையும் இலவசமாக வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கற்காலத்தில் பயன்படுத்தியது போல் அம்மிக்கல், ஆட்டு உரல், விறகு அடுப்பு அனைத்தும் குறைந்த விலையில் கிடைப்பதற்கு வழிவகை செய்து தர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை துவக்க விழாவாக தேனி மாவட்ட